பாவக்காவை வச்சு இது வரைக்கும் இவ்வளோ டேஸ்ட்டாக நீங்கள் செஞ்சுருக்கவே மாட்டீங்க. ஒரு தடவை இந்த மாதிரி பாவக்காய் கிரேவியை செஞ்சு கொடுத்து பாருங்கள். பாவக்காய் பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்கங்க. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுத்தாலும் குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுங்கங்க. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Hello friends, welcome to Suji's kitchen. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபியை பண்ணுறதுக்காக நம்ம பாவக்காவை கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அதுக்கு 2 மீடியம் சைஸ் பாவக்காவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மேல் பகுதியும் கீழ்ப்பகுதியும் கட் பண்ணி வெளியே எடுத்துட்டு இது போல் பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது போல் பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணிக்கோங்க. இருக்கிற பாவக்காய் எல்லாத்தையும் இதே போல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்கிற பாவக்காய் எல்லாத்துலேயும் இது போல் விதை எடுத்துடலாங்க. பாவக்காய் இலசாக இருந்தால் விதையை எடுக்க தேவையில்லைங்க, அப்படியே கிரேவியில் சேர்த்துக்கலாம். எல்லா பாவக்காயிலையும் விதை எடுத்தாச்சுங்க. இது ஒரு வாரம் இருக்கட்டும். இப்போ பேனில் நம்ம வேர்க்கடலையை வறுத்து எடுத்துக்கலாங்க. அதுக்கு மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலையை சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 10 பல் அளவுக்கு பூண்டையும் சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேர்க்கடலையும் பூண்டையும் நல்லா வறுத்து விட்டுக்கலாங்க. பூண்டும் வேர்க்கடலையும் ஓரளவுக்கு நல்லா வறுபட்டு வந்ததும் இந்த ஸ்டேஜில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. மிளகு சேர்த்ததும் ஸ்டவ்வை 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. சீரகம் நல்லா பொரிஞ்சு வர வரைக்கும் வறுத்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சீரகம் பொரிஞ்சு வேர்க்கடலையும் பூண்டும் வறுபட்டு வந்துருச்சுங்க. இதை 10 நிமிஷம் ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. இது ஆறி வரத்துக்குள்ளே நம்ம பாவக்காவை வேக வச்சு எடுத்துக்கலாங்க. அதுக்கு வாணலில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகி வந்ததும் கட் பண்ணி வச்சுருக்கிற பாவக்காயும் சேர்த்துக்கலாங்க. பாவக்காவை சேர்த்ததும் கூடவே 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் கல் உப்பு தான் சேர்த்துருக்கேன், நீங்கள் டேபிள் சால்ட்டு கூட சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்ததும் ஸ்டவ்வை ஹை ஃப்ளேம்லேயே வச்சு பாவக்காவை நல்லா எண்ணெயிலே ஓரளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், பாவக்காய் ஓரளவுக்கு நல்லா எண்ணெயிலே வெந்து வந்துடுச்சு. இது வேறு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கலாங்க. பாவக்காவை வேறு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சுங்க. இது ஒரு ஓரம் இருக்கட்டும். இப்போ நம்ம வறுத்து ஆற வச்சிருக்கிற வேர்க்கடலையும் பூண்டையும் மிக்சி கப்பில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அரைபட்டு வந்தால் போதும். இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. கையில் எடுத்து பார்த்தாலே தெரியுங்க எந்த அளவுக்கு நல்லா கொரகொரப்பாக அரைபட்டு வந்திருக்குன்னு. பாவக்காய் கிரேவிக்கு மசாலா ரெடி ஆயிருச்சுங்க. இப்போ நம்ம பாவக்காய் கிரேவியை எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாங்க. அதுக்கு பேனில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகி வந்ததும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க.
வெங்காயத்தை சேர்த்ததும் வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாங்க. பெரிய வெங்காயம் தான் சேர்க்கணுன்னு இல்லைங்க, சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்ததும் இந்த ஸ்டேஜில் நம்ம எண்ணெயிலே ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற பாவக்காவை இதில் சேர்த்துக்கலாங்க. பாவக்காவை சேர்த்ததும் ஒரு 5 நிமிஷம் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வெங்காயத்தோட வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயத்தோட பாவக்காய் நல்லா வதங்கி வந்ததும் இந்த ஸ்டேஜில் 2 மீடியம் சைஸ் தக்காளியை நீள்வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளியை சேர்த்ததும் தக்காளி நல்லா வதங்கி வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாங்க. பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் மசாலாவை ஆட் பண்ணிக்கலாங்க. அதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூளை சேர்த்ததும் மசாலா நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாங்க. இந்த ஸ்டேஜில் விருப்பப்படுறவங்க 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க.
கிரேவிக்கு கரம் மசாலாவை சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் நல்லா இருக்குங்க. மசாலா வதங்கி நல்லா பச்சை வாசம் போனதும் இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணியை சேர்த்துக்கலாங்க. ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க.
தண்ணி சேர்த்ததும் ஒரு அரை கப் அளவுக்கு புளி கரைச்சலை சேர்த்துக்கோங்க. அரை கப் புளி கரைச்சல்னா ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளியை எடுத்து ஊற வச்சு கரைச்சி சேர்த்துக்கோங்க. புளி கரைச்சலை சேர்த்ததும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பாவக்காவை வேக வச்சு எடுத்துக்கலாங்க. 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், பாவக்காய் 5 நிமிஷத்தில் நல்லாவே வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஃப்ரெஷ்ஷாக வறுத்து அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை சேர்த்துக்கலாங்க. மசாலாவை சேர்த்து ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. மசாலாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதும் இந்த ஸ்டேஜில் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதும் மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் லோ ஃப்ளேம்லேயே வச்சு பாவக்காவை வேக வச்சு எடுத்துக்கலாங்க. அப்போ தான் நம்ம வறுத்து அரைச்ச மசாலாலாம் பாவக்காவில் நல்லா இறங்குங்க. பாவக்காயில் மசாலா எல்லாம் நல்லா இறங்கி வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாங்க. அவ்வளவுதாங்க, சுவையான பாவக்காய் கிரேவி ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ஸ்டைலில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வருதுன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.